வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது DTCP அப்ரூவ்டு சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. திருச்சி மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய லேஅவுட்டில் தான் இன்றைக்கி நம்ம சைட்டு வந்து சேலுக்கு வந்திருக்கு. பார்க்கலாங்க. ஒரு சென்ட்டு வந்து 3 லட்சம் ரூபாய்ங்க. உடனடியாக வீடு கட்டி வரக்கும் சூட்டபுளான ஒரு லேஅவுட் தான். இப்போ நம்ம அந்த சைட்டுக்கு போகிற வழிகள் வந்து பார்த்துட்ருக்கோம். 2.75 சென்ட்லேருந்து சைட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சைட் வந்து அப்படியே டோட்டலாக 8,25,000 கிடைக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு வந்து கோயம்புத்தூர் டு திருச்சி போகிற நேஷனல் ஹைவேங்க. இந்த ஹைவே பேஸ்லேயே நமக்கு வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய லேஅவுட் தாங்க இன்றைக்கி பார்க்குறோம். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு எல்லா டைரக்ஷன்லேயும் சைட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஃபோர்வே பேஸ், இந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. வீடுகளும் இருக்குது. இந்த லேஅவுட் தாண்டி இந்த ரோட்லேயே உள்ள லாஸ்ட்டுக்கு போனால் அதை தாண்டி இருக்க லேஅவுட்லேயே 4.5-5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. 3 லேக்ஸுங்கிறது சூப்பரான ரேட்டுங்க. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து நெல்லை முத்து நகருங்க. லேஅவுட் ரோடு வந்து திருச்சி மெயின் ரோட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. லேஅவுட் சைட்டு எல்லாமே மெயின் ரோடு பேஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி உள்ளே வந்தீங்கனாலே சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா டைரக்ஷன்லேயும் சைட்டு வந்து இருக்குது. இந்த வீடியோ லாஸ்ட்டில் இந்த லேஅவுட்டோட ஸ்கெட்சை வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதில் க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்க சைட் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்கெட்சு தனிப்பட்ட முறையில் வேணாலும் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்றேன். லொக்கேஷன் மேப் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு வீடு ஆகிட்டுருக்கு. அது பக்கத்துலேயே பாருங்கள், இந்த போர்டில் நெல்லை முத்து நகர்னு போட்டிருக்கு பாருங்க. இது வந்து லேஅவுட்டோட நடு சென்டரில் கட்டிகிட்டு இருக்காங்க. லேஅவுட்னா மெயின் ரோடு பேஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு சென்ட் வந்து 3 லட்ச ரூபா, 2.75 சென்ட் வந்து 8,25,000 ரூபாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பல்லடம் தாலுக்காவில் மாதப்பூர் வில்லேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஹைவேலேருந்து உங்களுக்கு ஒரு 100-150 மீட்டர் வந்தாலே சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. Bus stop, school, college, hospital இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த சரௌண்டிங்கில் நியர்பையில் இருக்குது. இந்த லேஅவுட் தாண்டி உள்ளுக்குள்ளே வந்து இன்னும் 3-4 லேஅவுட் இருக்குங்க. அதில் 5, 5.25 வரைக்கும் சேல் பண்ணிருக்காங்க.
நீங்கள் நேரடியாக உள்ளே போய் லாஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன ரேட்டுக்கு அங்கே போயிட்டுருக்குன்னு. இந்த தார் ரோடு உள்ளே போகிற தார் ரோடு பாருங்கள். இந்த ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரோட்லேயே உள்ளே போனீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 வீட்டுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த லேஅவுட்டு போட்டு 6-7 வருஷம் ஆச்சு. டிடிபி இல்லாதப்போ போட்ட லேஅவுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் எடுத்து டிடிபி வாங்கி இப்போ வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த லேஅவுட்டுக்கு உங்களுக்கு சைட் வாங்குறவங்களுக்கு பேங்க் லோன் ஏதாவது தேவைப்பட்டாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோங்க. ஒரு 50% வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு லோனும் நம்மளே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். செம ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த லொக்கேஷனில் பிடிச்சா வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதே பொங்கலூர் மாதப்பூர் சரௌண்டிங்கில் நம்மகிட்ட லோ பட்ஜெட் சைட்ஸ் வேணாலும் நிறையா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் எங்கே சைட்டுகள் தேவைப்பட்டாலும் கால் பண்ணி கேளுங்க. இது வந்து பல்லடத்தில் கிரையம் பண்ண வேண்டியது வருங்க. வேறு ஏதாவது தகவல் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது சைட் வாங்கணும்னு பார்த்தவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.